இந்தியன் பார்ட் டூ படம் கேன்சல் ஆகிற அவல நிலைமையில தான் இப்போது தியேட்டர்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராலையுமே நம்ப முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அது மாதிரி தான் இப்போ ஒரு நிலைமை போயிட்டுருக்கு. இந்தியன் பார்ட் டூ பத்தாவது நாளில் சென்னையில் வெறும் பதினேழு தேட்டரில் தான் பதினேழு ஷோவை போட்டிருக்காங்க. மகாராஜா படம் எழுபது ஷோ தான் போட்டிருக்காங்களாம். கருடன் படம் முப்பது ஷோ தான் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கருடன் டீம் வந்துட்டு ஐம்பதாவது நாளை செலிப்ரேட் பண்ணாங்க. இது இந்தியன் பார்ட் டூ படத்துக்கு வருமா அப்படின்றது மிகப்பெரிய கொஷின் மார்க்காகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூக்கு இது நடக்குமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருந்துட்டு இருக்க இந்த ஒரு நிலைமையில கல்கி அப்படின்ற மூவி வந்துட்டு வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால நிறைய பேர் படம் பார்ப்பாங்க, அதுவும் கமல்ஹாசனோட ஆக்டிங்காகவே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்க நிலைமையில தான் சென்னையில் இருக்க தேவி தேட்டரில் வெறும் அஞ்சே பேர் தான் இந்த ஒரு படத்துக்கு புக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. என்னதான் எதிர்மறையான கருத்துக்கள் வந்தாலும் இந்தியன் பார்ட் டூ படத்தை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். பட் இதெல்லாம் கேள்விப்படும் போது கமல்ஹாசனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் தோண வைக்குது.